இப்பொழுது நாங்கள் அடுத்த போட்டியாளரை அழைக்கப் போகின்றோம். அடுத்த பேச்சாளர் நமிஹா சப்ரிஸ் வாசிப்பின் முக்கியத்துவம் எனும் தலைப்பில் உங்கள் முன்னால் பேசுவதற்காக வரவுள்ளார். எங்கே நமிஹா சப்ரிஸ், வாசிப்பின் முக்கியத்துவம். ஒவ்வொரு போட்டியாளர்கள் பேச்சாளர்களுக்கும் நாங்கள் விருதுகள் வழங்கி கௌரவிக்க இருக்கின்றோம். இந்த நிகழ்வை நாங்கள் நீண்ட நாட்களாக ஒழுங்குபடுத்தி அவர்களை தயார்படுத்தி மிகவும் சிறப்பாக இந்த நிகழ்வை நாங்கள் ஒழுங்கமைத்திருக்கின்றோம். வாருங்கள் நமிஹா சப்ரிஸ், வாசிப்பின் முக்கியத்துவம் தற்காலத்தில் குறைந்து போன ஒன்றுதான் இந்த வாசிப்பு. இதன் முக்கியத்துவத்தை உலகுக்கு சொல்வதற்காக வருகிறார். அவருடைய திறமை ஆற்றலை இப்பொழுது உங்கள் முன்னால் வெளிக்காட்டப் போகிறார். எங்கே உங்கள் பலத்த கரகோஷங்கள்?
மாண்புமிகு தீர்ப்பாளர்களே, வாசிப்பில் ஆர்வம் மிகுந்த என் தோழர்களே, இந்த அவைக்கு வந்திருக்கும் பெற்றோர்களே, அனைவருக்கும் எனது இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாசிப்பு என்பது வாழ்வின் ஒளி போன்றது. வாசிப்பு இல்லாவிட்டால் வாழ்க்கை இருள் நிறைந்துவிடும். ஒரு மிகப்பெரிய அறிவாளி ஒருவர் கூறுகிறார், ஒரு நல்ல புத்தகத்தை வாசிப்பது ஆயிரக்கணக்கான ஜீவன்களை அனுபவிப்பதற்கு சமனாகும். இந்த சொற்றொடர் வாசிப்பின் மெய்ப்பொருளையும் அதன் மகத்துவத்தையும் சுட்டிக்காட்டுகிறது. இன்று இவ்வரங்கத்தில் பேச விளைவது வாசிப்பின் முக்கியத்துவம் எனும் தலைப்பாகும். அனைவரும் எடுக்கும் தலைப்பு என்று நினைக்காதீர்கள். வாசித்து பாருங்கள், வாசிப்பு உங்கள் நண்பனாகிவிடும். வாசிப்பு என்பது வெறும் எழுத்துக்களை பார்ப்பது மட்டுமல்ல, அறிவை பெறும் சக்தியாகும். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் வாசிப்பு என்பது மிக முக்கியமானதாகும். செய்தித்தாள்கள், ஆன்லைன் கட்டுரைகள், கவிதைகள் எனும் அனைத்தும் வாசிப்பின் வகைகளாகும். ஒரு சிறந்த நாவலை நாம் வாசிக்கும் போது நாம் அக்கதைக்குள் செல்கின்றோம். இதனால் நம் மன அழுத்தத்தை தற்காலிகமாக விடுபடச் செய்யலாம். இவை அனைத்தும் வாசிப்பின் நன்மைகள் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். இன்றைய டிஜிட்டல் காலத்தில் மொபைல், யூடியூப், இன்ஸ்டாகிராம் என்பவற்றில் நாம் அனைவரும் நேரத்தை செலவிடுகிறோம். இணைய வாசிப்பும் வாசிப்பேதான் என்று நாம் நினைக்கிறோம். நாம் நல்லவற்றை வாசிப்பதன் மூலமே நமக்கு நல்ல பயன்கள் கிடைக்கிறது. நாம் அனைவருக்கும் அப்துல் கலாம் அவர்களை தெரியும். அவர் தனது சிறுவயதில் நூலகத்திற்கு சென்று நூல்களை எடுத்து வாசிப்பதே தனது கனவுகளுக்கு கண்ணோட்டமாக இருந்தது. ஆகவே தோழர்களே, நாம் அனைவரும் வாசிப்பை ஏற்படுத்துவோம். வாசிப்பின் முக்கியத்துவத்தை அறிந்து அதை நாம் எப்போதும் தினசரி வாழ்க்கையில் ஏற்படுத்துவோம். நன்றி.
மிக சிறப்பாகவும் சுருக்கமாகவும் அந்த வாசிப்பின் முக்கியத்துவம் எனும் தலைப்பில் பேசிய என் எம் எம் நமிஹா சப்ரிஸ் தரம் பதினொன்றில் கல்வி கற்கும் மாணவி அவருக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.